Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம பொங்கலுக்கு செய்யக்கூடிய பல காய்கறிகள் சேர்ந்த ஒரு சாம்பார் செய்ய போகிறோம். இதை குழம்புன்னு சொல்லலாம். பொதுவாக பொங்கல் அன்னைக்கு செய்யக்கூடிய பல காய்கறிகள் சேர்ந்த அந்த ரெசிபி ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு விதமாக செய்வாங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் ரெண்டு விதமாக அப்லோட் பண்ணியிருக்கேன். இது தேர்ட் டைப்பு. பொங்கல் முடிஞ்ச பிறகு அப்லோட் பண்ணுறாங்களே அப்படின்னு நினைக்க வேணாம். பொங்கலை சில தவிர்க்க முடியாத காரணத்தினால கொண்டாட முடியாத போனவங்க தைப்பூசத்தன்னைக்கு பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த ரெசிபி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த ரெசிபியை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அந்த கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நம்ம பொங்கல் அன்னைக்கு செய்யறதுக்கு முன்னாடியே இந்த பவுடரை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். கடலைப்பருப்பு ஓரளவு கலர் சேஞ்ச் ஆன உடனேயே இதில் தேவையான அளவு தனியாக சேர்க்க போகிறேன். கடலைப்பருப்பு எந்த அளவு எடுக்கிறீங்களோ அதுக்கு சமமான அளவு தனியாக சேர்த்துக்கோங்க. ரெண்டும் வாசம் வர வரைக்கும் நமக்கு வறுபடணும். ரொம்ப கலர் மாறாமல் பார்த்துக்கோங்க. கலர் மாறிடுச்சுன்னா டேஸ்ட்டும் மாறிடும். அந்த ஒரு நல்ல ஒரு ஸ்மெல்லும் நமக்கு கிடைக்காது. இப்போ இதில் குண்டு காஞ்ச மிளகாய் பதினஞ்சுலேருந்து ஒரு பதினெட்டு மிளகா இருக்கும் சேர்த்துருக்கேன். ஓரளவு கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்க மிளகா தான் இது. நம்மளோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையுமே லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. ஓரளவு வறுப்பட்ட பிறகு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே கலந்து கலந்து விட்டிங்கன்னா கடாயில் இருக்க சூட்லேயே இது வறுப்பட்டுடும். இந்த மொத்த பொடியும் நம்ம இந்த ரெசிபிக்கு பயன்படுத்த போகிறது கிடையாது. இதை பவுடராக செஞ்சு வச்சுக்கிட்டு தேவையான அளவு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு வேறு எப்பயாவது சாம்பார் செய்யும் பொழுது இல்லை கூட்டு செய்யும் பொழுது பொரியல் செய்யும் பொழுது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம ஆற வச்சிடலாம். ஆறட்டும். ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்ல ஒரு கொரகொரப்பான பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்த்து அரைச்சிடாதீங்க. ஏன்னா நம்ம இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறோம் மீதம் இருக்க பவுடரை. அதனால தான் நல்லா ட்ரையான மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இது போல் பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப திரிதிரியாக இல்லாமல் ரொம்பவும் அப்படியே நைஸாக இல்லாமல் இது போல் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நல்ல ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் நல்லெண்ணெய் தான் நான் சேர்க்கிறேன். தாளிப்புக்கு உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் கிட்டத்தட்ட மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் இதில் சேர்க்கிறேன். பொங்கல் அன்னைக்கு செய்யும் பொழுது புது மண் சட்டியில் தான் செய்வோம். நான் சாதாரணமாக வீட்டில் செஞ்சு காமிக்கிறதுனால ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு அதில் கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடுகு தாளிச்சிக்கலாம். கடுகு நல்லாவே பொரியட்டும். இந்த குழம்பு கொஞ்சம் தாராளமாகவே தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். ஏன்னா நம்ம சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்டுக்கலாம், டிஃபனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால.
கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு ரெண்டு கைப்பிடி அளவுள்ள சின்ன வெங்காயம் இதில் சேர்க்கிறேன். சிலர் வீட்டில் பார்த்தீங்கன்னா பொங்கல் அன்னைக்கு செய்யும் பொழுது வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் சேர்க்கிற பழக்கம் இருக்காது. அப்படி இருக்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதற்கு அடுத்தது நல்ல பெரிய சைஸில் இருக்க தக்காளி ரெண்டு தக்காளி இது போல் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து சேர்த்து வதக்கிக்கலாம். மீடியம் சைஸாக இருந்ததுன்னா மூணு தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்ல பழமாக இருந்துச்சுன்னா நம்மளோட பொங்கல் பலகாய் குழம்பும் நல்ல சுவையாக இருக்கும். நம்ம சேர்க்கிற வெஜிடபிள்ஸை பொறுத்து தான் அந்த நம்ம செய்கிற ரெசிபியோட டேஸ்ட்டும். தக்காளியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்படியே இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேகட்டும். நல்லா தக்காளி முக்கால் அளவோ இல்லை பாதி அளவுக்கோ வேகணும். அது வரைக்கும் நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்க்கும்பொழுது தெரியும் உங்களுக்கு தக்காளி ஓரளவு வெந்துருச்சு. இப்போ இதில் ஃபர்ஸ்ட்டு நம்ம சேர்த்தது பனங்கிழங்கு. பனங்கிழங்கு க்ளீன் பண்ணி எடுத்து சேர்த்தாச்சு. இது வேதாள வள்ளிக்கிழங்கு, பூதவள்ளிக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. அந்த கிழங்கு இதில் சேர்த்துருக்கேன். அதற்கு அடுத்தது சிறுவள்ளிக்கிழங்கு, சில ஊர் பக்கம் கொட்டிக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. இது சேப்பங்கிழங்கு. இது எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்க்கிற காய்கள் பார்த்திங்கன்னா எந்த காய்கறியோ இல்லை கிழங்கோ வேகிறதுக்கு நிறைய நேரம் எடுக்குமோ அதை ஃபர்ஸ்ட்டில் சேர்த்துருங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கல்லுப்பு இதில் சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டுச்சுன்னா பிறகு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இல்லை உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி எவ்வளவு காய்கறிகள் கிழங்கு வகைகள் சேர்க்குறீங்கன்றதுக்கு ஏற்ற மாதிரி பிறகு சேர்த்துக்கோங்க. கிழங்கு வகைகள்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு முக்கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி இதில் சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு வேக விட்டுடலாம். எப்பொழுதுமே காய்கறிகளை மொத்தமாக சேர்த்துட்டா சீக்கிரமாக வேகிற காய் ரொம்ப குழஞ்சி போயிடும். அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் கால் டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்கிறேன். இது வீட்டிலையே அரைச்ச மஞ்சள் தூள். காரத்துக்கு குழம்பு மிளகாய் தூள் நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த குழம்பு மிளகாய் தூள் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்கிறேன். ஏன்னா பிறகு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பொடி சேர்ப்போம், அதுலேயும் காரம் இருக்கும். அதனால் அதற்கு அடுத்தது மொச்சை பயிறு, அவரை விதைன்னு சொல்லுவோம், அது ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். இது மலைத்துவரை, முழு துவரைன்னு சொல்லுவாங்க. அந்த மலைத்துவரையை இதில் ஒரு மூணு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். இந்த கிழங்கு வகைகள், கோட்டைகள், காய்கறிகள் எல்லாமே நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்மக்கிட்ட எவ்வளவு இருக்குதுன்றதுக்கு ஏற்ற மாதிரி கூட குறைய சேர்த்துக்கலாம். இவ்வளவு தான் சேர்க்கணுன்றது கிடையாது. ஒரு கைப்பிடி அளவுள்ள கருவேப்பிலை இலைகள் இதில் நம்ம சேர்த்து எல்லாத்தையும் நல்லாவே கலந்து விட்டுடலாம். இப்போது தீயை ஹை ஃப்ளேமில் மாற்றிடுங்க. தட்டு போட்டு மூடி இது அப்படியே வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓரளவு இந்த கிழங்கு கொட்டைகள் எல்லாமே வெந்து வந்திருக்கும். ஒரு பாதி அளவுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வெந்துருச்சா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணணுன்னா ஒரு குச்சியோ இல்லை கம்பியோ கத்தியோ வச்சு இப்படி கிழங்குல விட்டிங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இறங்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டதுன்னா நீங்கள் தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு சின்ன சைஸில் இருக்க வாழைக்காய் ஒன்று சேர்த்துக்கலாம். இதே போல் ஒவ்வொரு காய்கறிகளாக சேர்க்க போகிறோம். இது சக்கரவள்ளி கிழங்கு. சக்கரவள்ளி கிழங்கு சிலது ரொம்ப இனிப்பாக இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க.
அவரைக்காய் அவரைக்காய் சிலது சிகப்பு கலரில் கூட கிடைக்கும், அந்த அவரைக்காயும் நல்லாயிருக்கும். நமக்கு ஊரில் எந்த காய்கறிகள் அவைலபிளாக இருக்கோ அதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஆனால் பொங்கல்னு பார்த்திங்கன்னா கிழங்கு வகைகள், கொட்டைகள், எந்த காய்கறிகள் பேர்லெல்லாம் காய் காய்னு முடியுதோ அது எல்லாமே நாட்டு காய்கறிகள். பொதுவாக நாட்டு காய்கறிகள், கிழங்கு வகைகள் இதில் சேர்ப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கேரட்டு, பீன்ஸு, சவ் சவ் இது போல் காய்கறிகள்லாம் சேர்க்க மாட்டாங்க. இல்லை உங்களுக்கு அதுதான் அவைலபிளாக இருக்குன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, அது உங்களோட விருப்பம். இதெல்லாம் சேர்த்து இது ஓரளவு வெந்து வரட்டும். இந்த சமயத்தில் பூசணிக்காய் சேர்த்துக்கணும். பூசணிக்காய் ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துடும். மஞ்சள் பூசணிக்காய் சேர்த்துருக்கேன். அதற்கு அடுத்தது ஒரு நாலு கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி ரெண்டு கைப்பிடி அளவு உரித்து வாஷ் பண்ணி எடுத்து அதையும் இதில் சேர்த்துட்டேன். தண்ணி குறைவாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு, அதனால் ஒரு இரநூறு எம்எல் அளவுள்ள தண்ணி இதில் சேர்த்து இந்த காய்கறிகளும் வேகிற அளவுக்கு கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடியோ இல்லை ஓப்பனில் விட்டோ நீங்கள் வேக விட்டுக்கலாம். நம்ம இன்றைக்கி மஞ்சள் பூசணிக்காய் சேர்த்துருக்கோம். வெள்ளை பூசணிக்காய் அவைலபிளாக இருந்ததுன்னா நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். காயின்னு முடிகிற எந்த காய்கறிகள் வேணாலுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லாவே வேகட்டும். இப்போ ஓரளவு வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் ஒரு சின்ன சைஸில் இருக்க நெல்லிக்காய் அளவு புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் புளி சேர்க்க விருப்பப்படலைன்னா தக்காளி கூடுதலாக சேர்த்துக்கோங்க. இதில் நூறு கிராம் அளவுள்ள துவரம் பருப்பு நல்லா குழைவாக வேக வச்சு அதை எடுத்து இதில் சேர்த்துடுறேன். துவரம் பருப்பு வேக வைக்கும்பொழுது மஞ்சள் பொடி, பெருங்காயத்தூள் சேர்த்து வேக வச்சுக்கோங்க. ரொம்ப குழைவாகவும் வேக தேவையில்லை, ரொம்ப முழுசு முழுசாகவும் இருக்கக்கூடாது. அதே போல் மத்து வச்சு மசிக்கணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லை. வேக வச்ச பருப்பை இதை சேர்த்துட்டு தண்ணியோட கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. இது நல்லா இப்படி கலந்து வரட்டும். இந்த குழம்பு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா அப்போ தான் பால் பொங்கலோடு நம்ம சேர்த்து சாப்பிடும்பொழுது நல்லா சுவையாக இருக்கும். இப்போ நல்லா எல்லாமே வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா பொடி, அந்த பொடி ரெண்டு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்ல கொத்தமல்லி இலைகள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கட்டும், அதை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து கட் பண்ணி எடுத்து சேர்த்துடணும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் சர்விங் பவுலில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது சாதாரணமாக நம்ம வீட்டில் செய்கிற மெத்தடு. இதுவே நீங்கள் பொங்கல் அன்னைக்கு செய்கிற மாதிரி இருந்ததுன்னா புது சட்டிலேயோ புது பானையிலையோ செய்கிற வழக்கம் இருக்கும். சிட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு பதிலாக வெண்கல பாத்திரம், பித்தளை பாத்திரம், இல்லை புதுசாக சில்வர் பாத்திரத்தில் செய்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ நல்லா கம கமன வாசனையில் சுவையான சத்தான பொங்கல் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பொங்கல் குழம்பை பொங்கல் அன்னைக்கு பால் பொங்கலோட மட்டும்தான் சாப்பிடணுன்றது கிடையாது. நீங்கள் டிஃபன் ரெசிபிஸ் எல்லாத்துக்குமே இதை தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். இது ரொம்ப சத்தான குழம்பு. அதனால் நிறைய காய்கறிகள் நம்ம வீட்டில் சேரும் பொழுது ஒன்றா சேர்த்து இது போல் ஒரு குழம்பு செஞ்சு நீங்கள் சாப்பாட்டுக்கோ டிஃபனுக்கோ சேர்த்து சாப்பிட்ற பழக்கம் வச்சுக்கோங்க. பிள்ளைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னு நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.